ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்ச முட்டையோட வெள்ளைக்கருவில் நம்ம சப்பாத்திக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்கலாம் வாங்க. அது எண்ணெய் சட்டியை வச்சு சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பழுத்த தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. அதுக்குள்ளே நம்ம பாதாம் பருப்பை ஒரு 10 பருப்பை ஊற வச்சு இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க. நம்ம இந்த வேக வச்ச அந்த இதை முட்டையும் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம அந்த விதக்கணும் இல்லைங்களா, அதை ஒரு விழுது போல் அரைச்சி அதிலே பாதாம் பருப்பையும் போட்டு நல்லா விழுது போல் அரைச்சி ஒரு எண்ணெய் சட்டியில் நம்ம இது மாதிரி போட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த கட் பண்ண முட்டையும் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்ததுடனே ஆஃப் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி இது மேலே தூவி ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 2 ஸ்பூன் மேலே தூவி இறக்குனிங்கன்னா அருமையான சைட் டிஷ் ரெடிங்க. சப்பாத்திக்கு இது ரொம்ப அருமையான சைட் டிஷ்ங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.